ஓம் சரவண பவ.
பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் சிறந்தார்ந்த என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு Kanda Puranam படங்களுடன் விளக்கம் தமிழிலும் ஆங்கிலத்திலும் பகுதியில் நேற்று வரை தாரகாசுரன், சிங்கமுகாசுரன் வதங்களும் பானுகோபன் வதத்தையும் பார்த்தோம். மீதமுள்ள பகுதியை இன்றைய பகுதியில் பார்ப்போம். Welcome to all devotional viewers, subscribers of YouTube Muruganadiargal channel. Till at last episode, we are seeing that war of Asuras and Devas and Bhanukopan, Singamukasuran, Tarakasuran, Vadam. And next we will see what will be the in this episode. Thank you very much for supporting me. Vetrivel Murugan Karohara, Vallimunal Karohara, Kachembai Shanmunal Karohara.
ஓம் சரவண பவ.
தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நடக்கும் போரில் முருகக்கடவுள் தலைமை தாங்கி சிங்கமுகாசுரனை வதம் செய்து அவரை தனது அன்னையான காளிக்கு வாகனமாக இருக்கும்படி சொன்னார் என்பதை வரை நேற்று பார்த்தோம். The merciful Kartikeya blessed Singamukha and told, you shall serve Goddess Kali as her vehicle. The next day, Surapadman himself led the Asuras to the battlefield. They told to Asuras, we must defeat Kartikeya. Show your mettle today. அடுத்த நாள் தேவருக்கும் அசுரருக்கும் உள்ள போரில் சூரபத்மனே களமிறங்கி போரில் அசுரர்களை பார்த்து, நீங்கள் எல்லோரும் தயாராகுங்கள், லார்ட் கார்த்திகேயனை எதிர்கொள்ள வேண்டிய நேரம் தருணம் வந்துவிட்டது என்று கூறி அவர்களை உற்சாகப்படுத்தினார். பின்பு நேருக்கு நேர் போர்க்களத்தில் கார்த்திகேயனை பார்த்து சூரபத்மன், நீ குழந்தை பாலகனாகிய உன்னை இப்பொழுது அமைதியாக இருப்பது போல் வாழ்நாள் ஃபுல்லும் அமைதி ஆக்குவேன். அதற்கு முருகக் கடவுள், உனக்கு மன்னிப்பு வேண்டுமா இல்லது போர்தான் வேண்டுமா என்பதை நீ முடிவு செய்து கொள் என்று கூறினார். When he came face to face with Kartikeya, Surapadman told, Impotent child, I have come to silence you once and for all. Lord Kartikeya told, mercy or doom, please choose any one of them, he told.
The two foes meet, and then Surapadman thinking, this boy is as not raw as I had expected. Why he fights like a seasoned warrior? சூரபத்மனும் கார்த்திகேயன் நேருக்கு நேர் போர் புரியும் போது கார்த்திகேயனுடைய போரைக் கண்டு, இவன் குழந்தை அல்ல, நான் எதிர்பார்த்தது போல் இந்த பையன் மிகவும் திறமைசாலியாக வந்து என்னுடன் போரிடுகிறானே என்று வியப்போடு யோசித்து பார்த்தான். Then Surapadman thinking, I will have to resort the secrecy. That is the only way to kill him. Surapadman போர்க்களத்தில் நான் அடுத்து என்ன செய்வது என்று யோசித்து கார்த்திகேயனை கொல்வது எப்படி என்று யோசிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டான். அதன் பிறகு the next moment Surapadman showed all the dead Asuras on their feet and Surapadman up in the sky in a chariot and told to Asuras, my brave Asuras are up again. Kartikeya, save yourself. Surapadman பறக்கும் ரதத்தில் மேலே ஏறிக்கொண்டு அசுரர்களை பார்த்து, என்னுடைய தோழர்களே, நீங்கள் திரும்பி வாருங்கள், கார்த்திகேயா நீ உன்னை காப்பாற்றிக் கொள் என்று கூறிக்கொண்டு மேலே பறந்து சென்றான் என்பதுடன் இந்த இனிய பகுதியை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சண்முகநாதனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ.